உங்களுக்கு நல்லா தெரியும், நான் மறைந்த இதய தெய்வம் அம்மா அவர்களுக்கு கட்டுப்பட்டவன். அம்மா அவர்கள் இங்கே உங்க வேட்பாளரை நிறுத்தி நீங்க எல்லாம் ஜெயிக்க வச்சீங்க. 11 வருஷம் 2004 நான் வெற்றி வாய்ப்பை இழந்தப்ப கூட அம்மா அவர்கள் உங்களுக்காக நான் பணியாற்றியதுனால என்னை ராஜ்யசபா உறுப்பினராக்கி இங்கே நான் பணியாற்றினேன். நீங்க கேட்டதெல்லாம் அம்மா அவர்கள் மூலம் நிறைவேற்றி தந்தேன். சிலர் செய்த சதியால், அந்த சிலர்னா யாருன்னு உங்களுக்கு தெரியும், தேனி மக்களுக்கு தெரியும். அந்த சதியினால அரசியல்ல அப்பாவியாக இருந்த நான் அம்மா அவர்கள் இங்கே வர வேணாம்னு சொன்னாங்க. கட்சியை விட்டு எடுத்துட்டாங்க. இந்த ஏழறிவு படைத்த பழனிசாமிக்கு அது கூட தெரியல. கட்சியை விட்டு எடுத்ததுக்கு அப்புறம் நான் அம்மாவுக்கு கட்டுப்பட்டவன். இங்க வந்து நான் இந்த பக்கம் வருவேன், கோயில் போறப்ப பார்க்கறது வேற. ஒரு அரசியல்வாதியாக வந்து பார்ப்பது அம்மா அவர்களை மீறிய செயலாக இருக்குன்னு வந்தேன். பழனிசாமி மாதிரி காலில் விழுந்து பதவி வாங்குறது, பதவி கொடுத்தவங்களையே அவர் சின்னம்மா காலில் விழுந்து பதவி வாங்கினார். உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? அவரை ஊடக பத்திரிகைக்காரன் கேட்டப்ப அவங்களெல்லாம் கட்சியில 100% சேர்க்க மாட்டேன், பொதுச் செயலாளர் தேர்ந்தெடுத்துட்டு அப்புறம் ஜெயிலுக்கு போனவங்களை கட்சி விட்டுக்கிட்டு என்னை பார்த்து சூரியனை பார்த்து குலைக்கிறதுக்கெல்லாம் பதில் சொல்ல மாட்டேன்னு சொன்னார். சொன்னாரா இல்லையா? அந்த பச்சோந்தி இப்ப பல்ட்டி அடிச்சுட்டு பச்சோந்தி அந்தர் பல்ட்டி ஆகாத பல்ட்டி அடிச்சு வயசுல மூத்தவங்க, அதனால காதல் கரெக்டா. அடுத்த நாள் பார்த்தா நம்ம முதலமைச்சர் வந்து இறங்கிட்டாரு. வந்து என்ன சொல்றாரு? காவல்துறையில பெண் காவலர்களை முதலமைச்சர் பந்தோபஸ்துக்கு பயன்படுத்த மாட்டார். இவர் வர போறதோ சாயங்காலம். இவருக்கு என்ன அச்சுறுத்தல் இருக்கு? பகல்லாம் உச்சி வெயில கூட பெண் காவலர்கள் ரோட்டில் இருந்தாங்களா இல்லையா? இவர் பேர் அவங்க அப்பா எந்த நேரத்துல ஸ்டாலின் வச்சாருங்க? கொடுங்கோலரா இருக்காரு. தேர்தல் வாக்குறுதிகள்லாம் சொல்லி ஏமாத்தி விட்டாரு. இங்க வந்து என்னை பத்தி பேசுறாரு. என்னை பத்தி பேச நான் 99 உங்கள்கிட்ட வரப்பே வழக்கு இருந்துச்சு, உங்களுக்கு தெரியும். என் மேல நரசிம்மர் அவர் தான் சிரிச்சுக்கிட்டே இருப்பாரு. மூணு அவர் காலத்துல அம்மா மேல உள்ள இதெல்லாம் போட்ட வழக்கு, அதுல ஒண்ணு நியாயம் இல்லைன்னு இடையில என்ன நீக்கி விட்டாங்க. திரும்பவும் அந்த வழக்கு வந்திருக்கு, அப்படிதானே? அதை நான் வந்து சட்ட ரீதியா எதிர்கொள்றேன். வழக்குகள்ல இருந்து தப்பிக்க பாஜக போயிட்டேன். நீதிமன்றத்துல உள்ள வழக்குல இருந்து தப்பிக்க நான் பாரதிய ஜனதா கட்சியிட்ட கூட்டணி போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இவங்க தான், இவங்க அப்பா தான் ஊழலுக்காக ஒரு ஆட்சி உலகத்திலேயே கலைக்கப்பட்டதுன்னா அது இவங்க அப்பா ஆட்சி தான். கரெக்டா இல்லையா? டிக்கெட் எடுக்காம ட்ரெயின்ல ஏறி வந்தாங்க. நான் சும்மா வார்த்தையை கொஞ்சம் டீசெண்டா சொல்றேன். வித்தவுட் டிக்கெட்ல வந்த குடும்பம் ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரு ஆட்சி இது வரைக்கும் சரித்திரத்திலே கிடையாது. இன்னொன்னு சர்க்காரிய கமிஷன்ல அந்த ஜட்ஜி சொன்னாரு, விஞ்ஞான பூர்வ ஊழல், விஞ்ஞான பூர்வ ஊழல், ஊழல் செய்தலே சயின்டிஸ்ட் மாதிரி பண்ணியிருக்காங்க. உண்மையா இல்லையா? அது முதல் கட்டம்.